Kya Re Settingah?
Indu அக்கா, ஃபோன் பண்ணேன், டைம் ஆச்சு, கிளம்பணும், மறந்துட்டீங்களா என்ன? வாங்க போலாம்.
ஃபோன் என்னால எடுக்க முடியலையே. இந்த மனுஷன் எங்க ஆபீஸ் போறதுக்குள்ள உயிரை வாங்குறாரு. ச்சை,
உயிரை வாங்குறாரா? சும்மா சொல்லணும்னு சொல்லாதீங்க. நான் தான் உங்க ஹஸ்பண்டை பார்த்துருக்கனே, அவர் பாட்டுக்கு அமைதியா போவாரு, அமைதியா வருவாரு. அவரை போய் குறை சொல்றீங்க?
வெளியே அப்படிதாம்மா இருப்பாரு, உள்ள அவ்வளவும் சிலுமிஷம்.
என்னக்கா சொல்றீங்க? நிஜமாவா?
ஆமா ஆமா,
நம்பவே முடியலையானா? அப்படி என்னக்கா ஆச்சு?
அதை ஏமா கேக்குற? வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு நைட்டு 5:30 மணிக்கு எழுப்பி உயிரை வாங்குறாருமா. ச்சே,
5:30 மணிக்கு நைட்டா?
நைட்டு தாம்மா 5:30 மணி.
அது காலையிலக்கா.
காலையெல்லாம் கிடையாது, அது நைட்டு தான். நல்ல வெயில் பளிச்சுன்னு அடிச்சதுன்னா அதுதான் காலையில.
சரி, வேற என்ன பண்ணாரு?
அதை ஏன் கேக்குற? சமையல் பண்ண சொல்றாரு, துணி துவைக்க சொல்றாரு, பாத்திரம் வாஷ் பண்ண சொல்றாரு.
இப்படி இல்லாம டார்ச்சர் பண்றாரு?
ஐயோயோ, அதை ஏன் கேக்குற? சரி காலையில தான் தூங்க விடலன்னு மதியம் தூங்கலான்னு பார்த்தா போனை பண்ணி எனக்கு போர் அடிக்குது ஏதா பேசுன்றாரு.
ம்.
அப்பையும் தூக்கம் கெட்டு போகுது. சீ,
சி, என்னக்கா இப்படி இருக்காரு?
ரொம்ப மோசம்.
ஆமாக்கா. சரிக்கா, டைம் ஆச்சு, வாங்க போலாமா நம்ம?
சரி போலாம் போலாம்.
ம்
இரு இரு, போன் அடிக்குது, என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
ம்.
ஹலோ, சொல்லுங்க சார், யார் வேணாம்?
ஹலோ மேடம், உங்கள் ஹஸ்பண்டை அரெஸ்ட் பண்ண போகிறோம்.
இது எப்போ நடக்கும்னு எனக்கு தெரியும் சார். சரி, என்ன சார் பண்ணாரு அவரு?
அவரு பேக்கில்.
ஓ, பேக்ல போதை பொருள் வச்சிருந்தாரா? எனக்கு தெரியும் இந்த ஆள் என்னைக்காவது சிக்குவான்னு. இந்த மனுஷன் பேக ஒளிச்சு ஒளிச்சு வைக்கும் போதே நினைச்சேன்டி, பேக் பக்கமே வர விட மாட்டாரு.
இப்போ என்னாச்சு, மாட்டிக்கிட்டாரா?
அதான் அரெஸ்ட் பண்ண போறாங்களாமே, இரு பேசிட்டு வரேன். Hello sir,
Nice madam, nice madam. ஆமாம் மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே பேக்கில் போதை மருந்து இருந்துச்சு.
பேக்ல இருந்துச்சா? சரி, அப்புறம் என்ன பண்ணாரு?
அப்புறம் மொபைல் வந்து.
ஓ, மொபைல்ல பலான படம் பார்த்தாரா சார்? இந்த ஆளை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
ஓ குட் மேடம், குட் மேடம். ஆமாம் மேடம், ஆமாம் மேடம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஆமாம், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஆ ஆ
ஆமா சார், ஆமா சார், அந்த ஆளை வெளியவே விடாதீங்க, முட்டிய தட்டுங்க.
முட்டியில் தட்டுறேன் மேடம், தட்டுறேன் மேடம். மேடம், உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் கட்டுங்க மேடம். உங்கள் ஹஸ்பண்ட் பேரில் ஃபைன் கட்டினா தான் அவர் வெளியில் வருவார்.
நான்லாம் ஃபைன் கட்ட மாட்டேன், அவரை உள்ளேயே வச்சுக்கோங்க, நல்லா சாப்பாடு போடுங்க.
ஐயோ, உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன் மேடம். மேடம், அந்த போதை மருந்தே உங்களோட தான் உங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார்.
என்னோட தான் அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே.
டிஃபன் பாக்ஸில் இருந்துச்சு மேடம்.
டிஃபன் பாக்ஸ்ல நான் பூரியும் கிழங்கும் தானே சார் வச்சேன், அதெல்லாம் நான் ஒண்ணும் வைக்கலையே சார்.
மேடம் அப்படி தான் சொன்னார். இப்போ கேஸ் உங்கள் மேலே தான், உங்களை தான் பிடிச்சி உள்ளே போட போகிறோம் உங்கள் ஹஸ்பண்டு கூட.
ஐயா, என்னடி இப்படி சொல்றாரு?
அக்கா, ஏதோ தப்பா இருக்கு, ஒரு வாட்டி யோசிச்சுக்கோங்க. உங்க ஹஸ்பண்ட்கா, கொஞ்சம் பார்த்து பேசுக்கா.
ஒரு நிமிஷம் இரு, எவ்வளவு கேக்குறாருன்னு பாப்போம். ஆ சார், எவ்வளவு ஃபைன் கட்டினா?
எவ்வளோ கேட்குறாரா?
உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ மேடம் இருக்குது இப்போ?
அது ஒரு 2 லட்சம் ரூபா இருக்கும்.
அதை அப்படியே ஃபைனாக கட்டுங்க மேடம், ரொம்ப கம்மி தான் இருந்தாலும் நான் கவர்மெண்ட்டை பேசிக்கிறேன்.
அக்கா கட்டாதீங்கக்கா, 2 லட்சம் ஏமாத்த போறாங்க, கட்டாதீங்க, சொல்றதை கேளுங்க.
நீ இது பாரு, அப்புறம் நான் போய் கம்பி எண்ணணும், நீ சைலண்டா இரு.
நான் சொன்னா கேளுங்கக்கா, கட்டாதீங்கக்கா.
நீ கம்னு இரு, நான் பேசிக்கிறேன். ஹலோ சார், 2 lakhs நான் பே பண்ணிடுறேன்.
ஆ ஆ குட் மேடம்,
ஆ, என் மேல கேஸ் ஆகாம பாத்துக்கோங்க சார்.
உங்கள் மேலே கேஸில் ஆகாது.
ஆ, நான் இப்போ கொடுத்துட்றேன்.
அனுப்புங்க.
ஆ ஓகே,
அங்கே ஒரு லிங்க் இருக்கும் பாருங்க உங்கள் ஃபோன் நம்பருக்கு, அதை போடுங்க.
ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
டக்குன்னு அமுக்குங்க.
ஆ
ஆ
வேணாக்கா, அக்கா ஏதோ
இரு, எனக்கு தெரியும் எல்லாம். ஐயய்ய நச நசன்ற அந்த ஆளு மாதிரியே.
ஐயோ, சொல்ல சொல்ல கேட்காம நீங்க பாட்டுக்கு பணம் அனுப்பிட்டு இருக்கீங்க.
நீ அமைதியா இரு, நான் பாத்துக்கிறேன். ஐயய்ய தொல்லை பண்ணிட்டு இருக்க.
ஐயோ
சார், அமௌண்ட் வந்துச்சா சார்?
ஆ இருங்க மேடம். ஆ வந்துடுச்சு மேடம், வந்துடுச்சு மேடம். மேடம் சூப்பர் மேடம், நீங்கள் உங்களை மாதிரி நான் பார்த்ததே கிடையாது மேடம். உங்களை மாதிரி ஒரு ஆள் இருந்தாலே போதும் மேடம், எங்களுக்கு 1 மந்த் ஓடிடும் madam.
Thank you sir, thank you sir.
ஆ
ஆனா அந்த ஆளை மட்டும் வெளியவே விட்டுறாதீங்க.
விடவே மாட்டோம், விடவே மாட்டோம். ஆ
உள்ளேயே கடந்து சாவட்டும்.
ஆ சாவட்டும் சாவட்டும்.
Okay sir, thank you.
Thank you, namaskar.
அக்கா, யார் என்னன்னே தெரியல, நீங்க பாட்டுக்கு பணம் அனுப்பிட்டீங்க.
உனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ கொஞ்சம் அமைதியா இரு.
சொல்ல சொல்ல கேட்காம நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு 2 லட்ச ரூபாய் அனுப்பிட்டீங்க. சரி, டைம் ஆச்சு, போவோமா?
சரி வா போலாம். என்ன போன் வருது?
யாரு
எங்க ஹஸ்பண்ட் ஃபோன் பண்றாரு.
அக்கா? இப்பதானக்கா ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போனாங்க, திருப்பி ஏன் ஃபோன் பண்றாரு?
எப்படியோ ஜெயிலு உள்ள போனா தூக்குல போட்டுருவாங்க. உன்னோட கடைசி ஆசை என்னன்னு கேட்டிருப்பாங்க, என் கூட பேசணும்னு சொல்லியிருப்பாரு மனுஷன்.
தூக்கா?
இரு, போனை அட்டன் பண்ணிட்டு வரேன், என்னன்னு தான் கேட்போமே.
பாவம், பேசுங்க.
ஹலோ,
ஹலோ, என்ன இந்த சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன். ஜெயில்ல என்ன போட்டாங்க உங்களுக்கு?
ஜெயிலையா?
ஆ,
ஏன் ஜெயில் சாப்பாடு? அதான் வீட்டில் இருந்து தான் கொண்டு வந்தானே பூரியும் உருளைக்கிழங்கு.
இப்போ எங்க இருக்கீங்க நீங்க?
நான் ஆஃபீஸில் தானே இருக்கிறேன்.
ஐயோ, ஆபீஸ்ல இருக்கீங்களா?
ஆ
நீங்க ஜெயில்ல இருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களை வெளியே எடுக்கிறதுக்காக காசு கேட்டாங்கங்க.
ஆ ஆ
நான் வேற 2 லட்சம் ரூபா கொடுத்துட்டேங்க.
ஆ யார் உங்கள் அப்பா கொடுத்தாரு அந்த 2 லட்ச ரூபாயா?
ஐயா ஆமாங்க.
ஐயையோ, உன்னை யாருக்காவது அறிவு இருக்கா? நீ ஒரு இதுவா நம்ம முட்டா இல்லையே வேற நீங்க என்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்கன்னு சொன்ன உடனே உனக்கு சந்தோஷம் தாங்க முடியாமல் பண்ணியா?
அக்கா,
போச்சா போச்சா? உங்க அம்மா கொடுத்த காசை தூக்கிட்டு போய் விட்டியா?
ஏய் அக்கா,
அவ்வளோதான்டா, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், உனக்கு எதுவுமே கிடையாது இதுக்கு மேலே.
ஐயோ மஞ்சு, மஞ்சு, 2 லட்சம் ரூபா போச்சுடி.
என்ன இப்படி பேசுறாரு? ஐயோ, நான் தான் சொன்னேன் அக்கா. ஹலோ, அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
ஆ நீ யாருமா பேசுறது?
நான் தான் மஞ்சு, பக்கத்து வீடு.
எந்த மஞ்சு? பக்கத்து வீட்டு பொண்ணா?
ஆ,
ஆ நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
நல்லா இருக்கியா சாப்பிட்டியாவா? யோ, உன் பொண்டாட்டி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கிற, நல்லா இருக்கியா சாப்பிட்டியான்னு கேக்குற.
அட அதை விடுமா, அவளை விடுமா, நீ சாப்பிட்டியா, எப்படி இருக்கிற? அப்புறம் காலைல கூட பார்த்தேன் உனக்கு.
திருந்தவே மாட்டான். சீ, வையா போன லூசு. அக்கா.
அன்னோன் நம்பர்லேருந்து கால் பண்ணி நாங்கள் பேங்க்லேருந்து பேசுகிறோம், உங்கள் பேங்க் கார்டு மேலே இருக்க 16 நம்பர் சொல்லுங்கன்னு கால் பண்ணுவாங்க. பதிலுக்கு நீங்கள் எந்த பேங்க்னு கேட்டால் பேங்க் பேரை சொல்லாமல் நீங்கள் எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அந்த பேங்க் தான் வாங்க. தயவு செஞ்சு இவங்க கிட்டலாம் பேங்க் பற்றின எந்த டீட்டெயிலும் ஷேர் பண்ணி வம்புல மாட்டிக்காதீங்க. பேங்க்லேருந்து கால் பண்ணி உங்களுடைய பாஸ்புக் நம்பர் கேட்கறது, ஏடிஎம் பின்னு கேட்கறதுன்னு எதையும் கேட்க மாட்டாங்க. அதுதான் வேணும்னா நீங்க தான் நேரடியாக பேங்க்குக்கு போகணும். பேங்க்குக்கு போனாலே வேலை செய்யாத ஊர்ல பேங்க்ல இருந்து கால் பண்ணி அவங்களே கேட்பாங்களா? முழிச்சுக்குங்க, பணத்தை காப்பாத்தி பொழைச்சுக்குங்க.